மதுரை வில்லாபுரம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பக்ரீத் பண்டிகையொட்டி நபி வழித்திடல் தொழுகை நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செல்வ சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இஸ்லாமிய சகோதரர்கள் தங்கள் திடல்வெளி வழிபாட்டு தொழுகை நடக்கின்றனர். தற்போது திருப்பரங்குன்றம் அருகேயுள்ள வில்லாபுரம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நபி வழி திடல் தொழுகை நடத்தினர். திடல் தொழுகையில் வந்து சமத்துவம், சகோதரத்துவம், நல்லிணக்கம் ஆகியவற்றை நிறுத்தி திடல் வழி தொழுகை நடைபெற்றது. இதில் வந்து சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட கலந்து கொண்டு திடல் தொழுகையை மேற்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கூட்டு தொழுகையை முன்னிட்டு குர்பானி வழங்கப்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.